பாத்தியா எவ்வளவு சாதாரணமா சுத்திக்கிட்டு இருக்கு பாத்தியா?
அதைத்தான் நானும் பார்க்கறேன்.
போதும், இதுக்கு மேல என்னால காத்துட்டு இருக்க முடியாது.
இப்போ ஏற்கனவே ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
ராகவும் மோகினியும் நகரத்துக்கு போறாங்க. இதுதான் சரியான வாய்ப்பு.
நானும் ரொம்ப நேரமா இந்த வாய்ப்புக்காகத்தான் காத்துக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் பெருசாயிடுச்சுன்னா அப்புறம் பிடிக்கிறது கஷ்டமாயிடும்.
இப்பவே இதை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட வேண்டியது இருக்கே. ஆனா சாப்பிட்றதுக்கு கஷ்டமே இல்லை. பிடிச்சதுக்கு அப்புறம் சமைச்சிடலாம். நான் இப்ப போய் அதை பிடிக்கவா? இதுல ஏன் தப்பு என்ன இருக்கு?
சொல்லவா? என்ன தப்பு இருக்கா? ஏய் ஏய், ஒரு நிமிஷம். ஏய் நில்லு மகாராணி, நில்லு நில்லு. ஏய் எங்க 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 போற? நில்லு. எங்க எங்க போறீங்க மகாராணி?
நான் என்னோட ஃப்ரெண்ட் ஹனுமானை பார்க்க போறேன்.
வாயமுடு, பெருசா சொல்ற ஹனுமான் இவ ஃப்ரெண்டா. நீ எங்கேயும் போக கூடாது.
ஏன் போக கூடாது? நான் போவேன் போவேன் போவேன்.
நானும் பாக்குறேன் நீ இன்னைக்கு எப்படி வெளிய போவேன்னு.
நீங்க நல்லா பாருங்க, அப்புறம் இதையும் கேளுங்க. நான் போவேன் போவேன் போவேன்.
எவ்வளவு திமிரு, நீ இப்படி சொன்னா கேட்க மாட்டேன்.
அத்த, இங்க என்ன நடக்குது?
ஓ மாப்பிள்ளை பாருங்களேன், இவ எவ்வளவு அடம் பிடிக்கிறா. இவ எப்பவும் என் கண்ணு முன்னாடி பாதுகாப்பா இருக்கணும்னு தான் எதிர்பார்க்கறேன். எப்ப பார்த்தாலும் அங்க எங்கேன்னு ஓடிக்கிட்டே இருக்கா. ஒருவேளை ஏதாவது தப்பு நடந்துருச்சுன்னா உங்களுக்கே தெரியும்ல, என்னால என்னோட பேத்தி ராமேஸ்வரிக்கு எதிரா ஒரு மூச்சு கூட விட முடியாது.
அம்மாடி ராமேஸ்வரி, இங்க வா. இங்க பாருமா, பாட்டி சரியா தான் சொல்றாங்க. நீ கோவிலுக்கு தனியாலாம் போகக்கூடாது. உன்னால உன்னை காப்பாத்திக்க முடியாது.
ஆனா ஆனா அப்பா,
நான் தான் சொல்றேன்ல.
நான் அவளை காப்பாத்துவேன். ஜெய் ஸ்ரீராம்.
இந்த பையன் யாரு?
யாருப்பா நீ?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீ யாருப்பா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னோட பேரு மாருதி. நான் சேவை செஞ்சு வாழணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப சேவை பண்ண வாய்ப்பு கொடுங்க, அவ்வளவுதான்.
இங்க பாருப்பா, எங்க வீட்டுல வேலைக்காரங்களுக்கு அவசியம் கிடையாது.
நான் வேலைக்காரனா ஆகணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லலையே, நான் சேவை பண்ணணும்னு தான் நினைக்கிறேன்.
அப்பா, இவன் தான் அது. அன்னைக்கு இவன் தான் நான் காட்டை கடந்து வரும்போது காப்பாத்துனான். அப்புறம் என்னை வீட்டுக்கும் கூட்டிட்டு வந்தான். ப்ளீஸ் அப்பா.
சரி, அப்போ முடிவு பண்ணியாச்சு. இன்னையிலிருந்து நீ மாருதி கூட தான் கோவிலுக்கு போகணும்.
இங்க பாருப்பா ராகவ், ஆனா இந்த மாதிரி ஒரு வழிபோக்கன் மேல உன்னால எப்படி நம்பிக்கை வைக்க முடியும்?
ஏன்னா அத்தை, அது என் மனசு சொல்லுது.
உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு ஆலோசனை கொடுக்கறேன். விநாசகாலே விபரீத புத்தி. இந்த விஷயத்தை எப்பவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இப்போ உடனே பேராசை, பொறாமை, அப்புறம் தீய வேலைகளெல்லாம் செய்யறதை விட்டுட்டு பிராயச்சித்தம் பண்ண ஆரம்பிங்க. இல்லைன்னா ஜெய் ஸ்ரீராம்.
சின்ன பையன் எவ்வளோ பெரிய வார்த்தை பேசுறான்.
ஆனா அவன் எல்லாத்தையும் சரியா தான் பேசுறான். இல்லம்மா?
எனக்கு யார பார்த்தும் பயம் இல்லை. அந்த கடவுளே வந்தாலும் பயப்பட மாட்டேன்.
ம்
அப்ப இதுதான் கதையா?
ம்
பயங்கரமான சக்தினா அது நம்ம உடம்புல இருக்கணும். தீய சக்திகள் அனுப்புறதுல அப்படின்னா நம்பிக்கை, அது எப்ப வேணாலும் ஏமாத்திட்டு போயிடும்.
இந்தாங்க பாலு.
அப்படி பண்றா தம்பி. சரி சரி, ஏஞ்சி போய் எனக்கு மசாஜ் பண்றதுக்கு எண்ணெயை சூடு பண்ணு. அந்த தேவசரன் உயிரை விடுறதுக்கு ரொம்ப நேரத்தை எடுத்துக்கிட்டான்டா. சரி, இப்போ குழப்பாம தெளிவா விஷயத்த சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
இங்க பாருங்க சாதோண்ணே, நான் அனுப்புன அந்த தீய சக்திகளோட சாம்பல் சக்தி எப்பவும் சும்மா வந்ததில்ல. ஆனா இப்போ ஆச்சரியமா இருக்கு. கண்டிப்பா அந்த பையன்கிட்ட ஏதோ ஒரு ரகசியம் ஒளிஞ்சிருக்கு.
அம்மா பாத்தீங்களாம்மா, அவன் எங்களை பயமுறுத்தணும்.
சரி, அந்த பையன் யாரு?
அதுதான் தெரியலையே பைல்வான், யாரு எங்க இருந்து வந்தான்? பார்க்க இத்தனூண்டு தான் இருக்கான், ஆனா ரொம்ப திமிரா இருக்கான். அவன் பேரு மாருதியான்.
என்னையா சொல்ற?
ம்
ஒரு பொடிய நம்மள என்னையா பண்ணிட போறான்?
ம்
அண்ணன், அவங்கள மிரட்டுறதுக்காக நான் உங்களை இங்க கூப்பிடல.
பின்ன?
பறவைகளை அடிக்கடி துரத்துறது பிரச்சனை. இங்க பாருங்கன்னா, நீங்க அத ஒரு தடவை என் வழியில இருந்து துரத்திருங்க, அவ்வளவுதான். அது செத்ததுக்கு அப்புறம் எல்லாமே நம்ம கையில தானே இருக்கு.
அப்போ பறவைகளை துரத்தணுமா?
பறவையா? இல்ல இல்ல இல்ல.
சரி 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 சரி, இப்போ புரிஞ்சிடுச்சுமா எனக்கு. சரி, இன்னொரு விஷயத்த புரிய வை. அந்த மாருதி சத்தத்துக்கு அப்புறமா இங்க இருக்கிற பொண்ணுக்கு எப்படி சொத்தெல்லாம் போவோம்?
ஐயோ அண்ணா, நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, இந்த பாலை குடுங்க, பாதாமும்
என்ன என்ன
கொடுங்க கொடுங்க.
நிறைய சாப்பிடுங்க. நான் மாருதிய பத்தி பேசல, நான் இப்போ ராமேஸ்வரிய பத்தி பேசிட்டு இருக்கேன்.
பின்ன
அந்த குழந்தை.
ராமேஸ்வரியா? அந்த குட்டி பொண்ணையா? இதை என்னால எப்படி பண்ண முடியும்? சொத்துக்காக கொலைப்படுறதெல்லாம் சரிதான், இருந்தாலும் கேவலம் அந்த காசுக்காக போய் ஒரு சின்ன குழந்தைய கொல்லணுமான்னு பாக்குறேன். இல்ல வேணாம் வேணாம் வேணாமே.
அடடே, இல்லண்ணா, சில காசுக்காக இல்ல, ரொம்ப அதிகமான சொத்து. யோசிங்கண்ணா யோசிங்க. சின்ன வேலை, வாழ்க்கை முழுக்க நிம்மதி. இங்க பாரு, இந்த வீடு இருக்குல்ல, இது பணம் காய்க்கிற மரம். இதோட களைகள்ல எப்பவும் பணம் காய்ச்சி தொங்கிக்கிட்டே இருக்குன்னா யோசிங்க.
இங்க பாருமா, அந்த பொண்ணை தூக்கியாச்சுனே வச்சுக்கோ. இந்த மாருதி அவனை என்ன பண்றது?
அவனை என்ன பண்றது? ராமேஸ்வரி போயிட்டானா மாருதியும் போயிட்டான்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
சரி, உன் வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோ. நீ இப்ப கொடுத்துருக்கிற வேலை அது எனக்கு செடியில இருக்கிற அந்த குட்டி பூவை பறிக்கிற மாதிரிமா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு எவன் மேலையும் பயமே கிடையாது. அந்த கடவுளை பார்த்தும் பயம் கிடையாது.
இங்க பாரு, இந்த வீடு இருக்குல்ல, இது பணம் காய்க்கிற மரம். இதோட களைகள்ல எப்பவும் பணம் காய்ச்சி தொங்கிக்கிட்டே இருக்குன்னா யோசிங்க.
இங்க பாருமா, அந்த பொண்ணை தூக்கியாச்சுனே வச்சுக்கோ. இந்த மாருதி அவனை என்ன பண்றது?
அவனை என்ன பண்றது? ராமேஸ்வரி போயிட்டானா மாருதியும் போயிட்டான்னு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
சரி, உன் வேலை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சுக்கோ. நீ இப்ப கொடுத்துருக்கிற வேலை அது எனக்கு செடியில இருக்கிற அந்த குட்டி பூவை பறிக்கிற மாதிரிமா. அப்புறம் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு எவன் மேலையும் பயமே கிடையாது. அந்த கடவுளை பார்த்தும் பயம் கிடையாது.
நீ பயங்கரமான புத்திசாலிதான். நேரா வீட்டுக்கே வந்துட்ட, என் அப்பாவையும் ஒத்துக்க வச்சுட்ட, அப்புறம் அந்த பாட்டியையும் பயமுறுத்திட்ட. எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எப்படி சந்தோஷமா இருக்காது? நீ தான் என்ன உன் ஃப்ரெண்ட் ஆக்கிக்கிட்டல்ல.
அது உண்மைதான். ஆனா என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் எப்பவும் ஹனுமான் தான்.
மறுபடியும் ஹனுமானா?
எஸ், ஹனுமான் ஆல்வேஸ்.
சரி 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 சரி.
இன்னைக்கு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குன்னா, ஹனுமான் ரொம்ப சந்தோஷப்பட்டாருல, அப்படி இருக்கு.
ஹனுமானுக்கு எப்போ அவ்வளோ சந்தோஷம் கிடைச்சது?
அச்சுச்சோ, உனக்கு எதுவுமே தெரியலையே. ஹனுமான் எப்ப அதிகமா சந்தோஷப்பட்டாருன்னா, அவர் முதல் தடவை ராமனை பார்த்தப்பதான் சந்தோஷப்பட்டாரு.
அப்படியா?
அதுக்காக நீ என்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் எங்க பாத்துக்கிட்டாங்கன்னு கேட்காத, ஓகே?
நீ ஏன் சொல்லு.
நீ எந்த மாதிரியான ராம பக்தன்? அதாவது ஹனுமான் சுக்ரீவனை பாலிக்கிட்ட இருந்து காப்பாத்தினார்ல, அப்போ
அப்புறம் என்னாச்சு?
சொல்லிட்டு இருக்கல. அதுக்கப்புறம் ஹனுமான் ஒரு பிராமண ரூபத்தை ஏத்துக்கிட்டு ராமன் அப்புறம் லக்ஷ்மணனை போய் சந்திச்சாரு.
நீங்க ரெண்டு பேரும் யாரு? சந்திரனையும் சூரியனையும் போல ரொம்ப பிரகாசமா இருக்கீங்க. ரிஷியா இல்ல சத்திரியனா? நீங்க யாரு சொல்லுங்க?
உங்களால எங்களை சுக்ரீவர்கிட்ட அறிமுகப்படுத்த முடியுமா ஹனுமான்?
ஹனுமான், உங்களுக்கு என் பேர் எப்படி தெரியும்?
உன் கழுத்துல தான் மரகத மாலை ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு இல்லையா, அதுவே சொல்லிடுச்சு நீதான் ஹனுமான்.
மரகத மாலையா? எனக்கு எதுவும் தெரியவே இல்லையே.
ஆஹா ஆஹா, தெரியாது. அது என்னோட பிரபுவை தவிர வேற யாருக்குமே தெரியாது. பிரம்மதேவர் இந்த விஷயத்தை என்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கார். ஹே பிரபு, உங்களுக்கு தெரியுமா எவ்வளவு காலங்களா நான் உங்களோட தரிசனத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கேன்னு? என்னோட பிரபு, என்னோட ராம்.
உனக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. எல்லாத்தையும் நான் தான் சொல்ல வேண்டியதா இருக்கு. இதுதான் உண்மையான கதை.
எல்லாம் சேர்ந்து பாடலாம் வாங்க.
நீங்க எதுக்காக என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
உன்னோட விளையாட்டும் உன் பாதுகாவலன் விளையாட்டும் ரொம்ப அதிகமாயிடுச்சு குட்டி பொண்ணு. ஒருவேளை நான் உன்னை கொன்னா என்னுடைய பேரு தான் கெட்டு போகும். அப்புறம் மக்கள் என்ன சொல்லுவாங்க, சாது சிங்கத்தை வேட்டையாடுறதுக்கு பதிலா முயல போய் வேட்டையாடு இருக்கானேன்னு சொல்லுவாங்க. <laughs> சரி, எங்க உன்னுடைய அந்த பாதுகாவலன்? நானும் பார்க்கணுமே அந்த மாருதி. எப்போ மனுஷங்களோட கடைசி நேரம் வருதோ அப்போ எல்லாரும் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க. உன்னுடைய நண்பன் மாருதி அவன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு இங்கிருந்து ஓடி இருப்பான். புரியுதா குழந்தை?
மாருதி இல்லைன்னா என்ன இப்போ? என்னோட ஃப்ரெண்டு ஹனுமான் கண்டிப்பா எனக்காக இங்க வருவாரு.